என்னடா வந்து பார்க்குற அழகி பாப்பா? போய் தூங்குடா, மணி 11 ஆச்சு. இங்கே பாரு, அண்ணெல்லாம் படுத்துட்டான் பாரு. நாங்களும் தூங்க போகிறோம், நீயும் போய் தூங்கு சரியா? இந்த அத்தை கூட இவ்வளோ நேரம் விளையாண்டுட்டில்ல, ஆ போய் தூங்கு. காலையில் எந்திரிச்சு விளையாடுவோம் நம்ம, சரியா? ஆ சொன்ன பேச்சு கேட்கணும். போடி தங்கம், போய் படுத்துக்கோ. ஓடு, பாட்டி கூப்பிட்றாங்க பாரு.
போட்டியா?
ம் பாரு, நீயே பாரு, அண்ணன் படுத்துட்டான்ல. இங்கே படுத்துக்கிறியா நீ? ஏழகி, நீ இங்கே படுத்துக்கிறியா கீழே போறியா? இங்கே படுக்க போறியா? ஆ என்னடி பண்ண போற? ம் போச்சுடா, முடிஞ்சு போச்சு மேட்ரு. நான் எங்கே படுக்கிறது? நான் படுக்கிற இடத்துல நீ படுத்துக்கிட்டீண்டா. ஏன் அழகி பாப்பா, ஆ இன்னைக்கு நீ இங்கே தான் படுப்பியா? ம் இங்கே தான் படுத்துக்குவியா இன்னைக்கு? கீழே போகலையா நீ? முடிஞ்சது கதை. நான் எங்கே படுக்கிறது இப்போ? சரி போ. இன்றைக்கி தாங்க ஊரில் இருந்து வந்தோம். பாருங்கள், இவ்வளோ நேரம் அழகி எங்கள் பின்னாடி சுற்றிட்டே இருந்தா. சரி எப்போவும் கீழே போய் படுத்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பெட்லாம் போட்டு படுத்துட்டோம். திருப்பி வந்து கதவை சொன்னா சரின்னு கதவை திறந்து விட்டால் வந்து பெட்டில் படுத்துட்டா கீழே. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? நான் எங்கே படுக்கிறது அழகி? அவங்க அண்ணனோட முகத்தை பார்த்துட்டே எப்படி படுத்திருக்கா பாருங்க. என்னவோ அவ்வளோ ஏக்கம் போல் அவளுக்கு. இன்றைக்கி என்னன்னே தெரில, ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. எவ்வளோ நாள் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கோம், இந்த தடவை ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிட்டா அழகி. சும்மா கொஞ்ச நேரம் படுத்துருந்துட்டு எந்திரிச்சு போயிடுவான்னு பார்த்தா கையை காலை எல்லாத்தையும் நீட்டி ஜம்முன்னு படுத்துட்டா. அநேகமாக இன்றைக்கி இங்கே தான் தூங்குவான்னு நினைக்கிறேன் அழகி. எழுந்திரிச்சா திருப்பி போகிறான்னு பார்த்தா டைரக்ஷன் மாற்றி படுத்திருக்கா பாருங்க. விதம் விதமாக படுக்கிறா புள்ள. படுத்த கொஞ்ச நேரத்துலையே தூங்க ஆரம்பிச்சிட்டா. நல்லா நல்லா அழகாக தூங்குறா பாருங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கீழே விட மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பயங்கர குளிராக இருக்கும். பயங்கர சில்னஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவளுக்கு எப்படி குளிர்தா என்ன எப்படி இருக்கான்னு தெரியல, எப்படி குறுக்கிட்டு படுத்திருக்கா பாருங்க.
மணி 12 ஆகுதுங்க. அழகி கீழே போவா போவான்னு பார்த்தேன், அவள் போகவே இல்லை. படுத்து இங்கேயே தூங்கிட்டுருக்கா. அன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இங்கே படுக்கிறாங்க. அவள் எப்போவுமே இங்கே படுக்க மாட்டாள். எல்லா ஆட்டமும் முடித்து எப்போவும் போய் அவங்க பாட்டி கூட கீழே படுத்துக்குவா. இப்போ என்னன்னு தெரில, ஒரு வாரம் கழித்து நாங்கள் ஊர்லேருந்து வரவும் அவளுக்கு ரொம்ப ஏக்கமாக என்னன்னு தெரில, இங்கேயே படுத்திருக்கா மாடியிலேயே.
நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. நல்லா 12 மணிக்கு எழுந்திரிச்சு.
12 மணிக்கு எந்திரிச்சு அழகிய வீடியோ எடுத்துட்ருக்கேன். அழகி போய் உன் பெட்டில் படுத்துக்கு சாமி. உனக்கு இங்கே குளிருது தானே? உன் பெட்டு தான் கீழே இருக்குல்ல, போடி தங்கம். அப்படியே இங்கே நடுவில் படுத்திருந்தா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து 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 இப்போ செவுத்தை முட்டிக்கிட்டு வந்து படுத்திருக்கா.
அழகி இங்கே வா.
பாருங்கள், அவளுக்கு அப்படி குளிருது போல். எப்படி தலையை கொண்டுட்டு போய் காலுக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்படி படுத்திருக்கா பாருங்க. கீழே போக சொன்னால் போகவே மாட்டேங்கிறா.
இதை அப்படியே எடுத்து போத்தி விட்டா.
குளிருதுன்னு அவங்க அக்கா போத்திட போகிறா.
பைத்தியக்காரி புடி.
நான் தான் தூங்கும்போது அவளை டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன்ல. சரி நீ படுத்துக்கோ. நீ ஒன்றும் இல்லை சாமி, நீ படுத்துக்கோ. உனக்கு போத்தி தான் விட்டா அக்கா. நோ அழகி, நோப்பா, நீ படுத்துக்கோ. அக்கா போத்தி விட்ட சாமி உனக்கு குளிருதுன்னு. நீ படுத்துக்கோ சாமி, படுத்துக்கோ படுத்துக்கோ. ஒன்றும் இல்லை சாமி, அக்கா உனக்கு போத்தி தான் விட்டா, படுத்துக்கோ. ஆ சரி.
போன வருஷம் தீபாவளி அன்னைக்கு ராத்திரி பார்த்தீங்கன்னா வெடி சத்தத்துக்கு பயந்து அவங்க அக்கா கூடயே தலைவாணியிலேயே தலை வச்சுட்டு படுத்திருந்தா. ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க அக்கா கையை போட்டு அந்த நேரத்தில் ஏதாவது அட்டாக் பண்ணிடுறாளோ என்னமோன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவள் காலடியிலேயே தான் படுத்திருந்தா. எனக்கு அப்போவுமே கொஞ்சம் பயம்தான், நைட்டில் அவள் காலை உதச்சி கிதச்சி பண்ணிட்டானா இவ ஏதாவது சவுண்டு விட்டுறாளோ என்னமோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே தான் இருந்தோம்.
அழகி குட் மார்னிங். மணி 8ஆச்சு, எல்லாம் தூங்கிட்டு இருக்கோம். நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்குது இல்லைடா தங்கம்? எப்போ எந்திரிப்பீங்க இந்த இடத்துலேருந்து? இங்கே தான் படுத்திருப்பீங்களா? ம்.